ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட நீதிமொழியின் புத்தகம் முதலாம் அதிகாரத்தில் 8-9 வசனங்களை நான் உங்களுக்கு படிக்க விரும்புகிறேன். இது ஒரு தகப்பன், அவருடைய புத்திமதி, தாயின் புத்திமதி, இவைகளை எப்படி நாம் பின்பற்ற வேண்டும் என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லத்தக்கதான ஒரு போதக வார்த்தையாக இருக்கிறது. இதை நம்முடைய வாழ்க்கையில் அதை பின்பற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வேளையில் 8வது வசனம் இப்படியாக சொல்கிறது: என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. உன் தகப்பனுடைய புத்தியை கேள். தகப்பனும் தாயும் தான் மிக முக்கியமானவர்கள். அவர்களுடைய ஆலோசனை என்றென்றைக்கும் நிற்கக்கூடியது. வேதத்தில் அநேகரை பார்த்துருக்குறோம். அநேக பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளை நல்லபடியாக வளர்த்துருக்கிறாங்க. அநேகர் தங்களுடைய பிள்ளைகளை நேர்மையாக வளர்த்து நல்ல ஒரு நல்ல சன்மார்க்க வழியில் நடத்தியிருக்காங்க. ஆகவே தான் சாலமன் ராஜா மிக அழகாக சொல்கிறார், உன் தகப்பனுடைய புத்தியை கேள். அவருக்கு என்ன புத்தி இருக்கிறது, எந்த அறிவு இருக்கிறது, அதை நீ கேட்டு சம்பாதித்து பெற்றுக்கொள். அப்படிப்பட்டதான தகப்பனுக்கு இருக்கிற காரியங்களெல்லாம் உனக்கு இருக்குமே என்று சொன்னால் நிச்சயமாக நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். அதே போல் தாயின் போதகத்தை நீ தள்ளாதே என்று சொல்லப்படுகிறது. ஒரு தாய் தான் ஒரு குடும்பத்தை, ஒரு பிள்ளைகளை உருவாக்குகிறவர்களாக இருக்கா. சிறு வயது முதற்கொண்டு அவள் தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்கிறா, போதிக்கிறா, வழி நடத்துகிறா. கணவன் அதிகமாக வேலை நிமித்தமாக பல காரியங்களில் ஈடுபட்டாலும் கூட மனைவியுடைய பங்கு இதில் அதிகமாய் காணப்படுகிறது. ஒரு மனைவி, ஒரு தாயானவள், ஒரு பிள்ளைகளுடைய தாயானவள், அவர்களுடைய போதகம் அந்த பிள்ளைகளை வாழ்நாள் முழுவதுக்கும் வழி நடத்தக்கூடியதாக இருக்குது. சிறு வயதில் அந்த பிள்ளைகளை நல்ல வழியில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் வளர்க்கின்ற வேளையில் நிச்சயமாகவே பிள்ளைகள் பின் காலத்தில் அவர்கள் வளர்ந்து பெரியவர்களாகும்போது ஒரு நல்ல ஒரு சிறந்த பிள்ளைகளாக கர்த்தருக்கு பயப்படுகிற சாட்சியாக இருப்பார்கள். எனக்கு ஒரு நபரை தெரியும். அவர் பேர் சாமுவேல் கமலேசன் என்று பெயர். அவருடைய தாயார் அவரை இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவருக்கு என்று அநேக போதனைகளை கொடுத்து வளர்த்தார் என்று அவருடைய அந்த புத்தகம் அவங்க அம்மா எழுதின புத்தகத்தில் நான் படித்திருக்கிறேன். அப்படியாக சாம் கமலேசன் அவர்கள் ஒரு பெரிய உலகப்பெற்ற ஒரு பிரசித்தி பெற்றதான ஒரு பிரசங்கியாராக வருவதற்கு காரணம் தாயின் போதகம், தாயினுடைய வழிநடத்துதல், தாயினுடைய ஆலோசனை, இவைகளெல்லாம் இருந்தது. அவருக்கு சிறு வயதிலே தகப்பனை இறந்து விட்டார். தகப்பனுக்கும் தாயும் சேர்ந்து ஒரு தாயானவள் தகப்பனெல்லாம் என்னென்னலாம் செய்யணுமோ அதையும் அவர்கள் செய்தார்கள் என்று நான் படிக்க கேட்டிருக்கிறேன். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்ம இப்படிப்பட்டதான ஒரு நல்ல போதனைகளை சிறு வயது முதற்கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய பிள்ளைகள் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த கர்த்தருக்கு பயந்து பெரிய நல்ல ஊழியங்களை செய்யக்கூடிய நிலையில் எழுப்பப்படுவார்கள் என்று நம்ம அதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி செய்வோம் என்று சொன்னால் கர்த்தர் நிச்சயமாக நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளையும் அப்படியாக தொடர்ந்து சந்ததியும் அவர் ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. தகப்பனுடைய புத்தியை கேள் என்று சொல்லியிருக்கிறது, தாயினுடைய போதகத்தை தள்ளிவிடாதே என்று சொல்லியிருக்கிறது. இவைகள் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதமான வார்த்தைகளாக இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக அமையட்டும்.